எங்கள் வீட்டு பூனைக்குட்டி பாருங்கள், 3 குட்டி போட்டிருக்கு பாருங்கள் வீட்டில். இதோ ஒருத்தர் உட்காந்துருக்க பாருங்க, ஒரு அண்ணன். இது அவங்க அம்மா. இது அவங்க அம்மா வந்து இப்போ 3 குட்டி போட்டிருக்காங்க. அப்புறம் கண்ணு திறந்துட்டாங்க. கண்ணு திறந்து பால் குடிக்கிறாங்க பாருங்க. பாருங்கள், பால் குடிக்கிறாங்க பாருங்க. எங்கள் வீட்டு பூனைக்குட்டி, செல்லக்குட்டி. உங்களால் முடிஞ்சதை நாய் பூனைக்கு சாப்பாடு வைங்க, அடிக்காதீங்க, துரத்தாதீங்க. இதே மாதிரி செல்லமாக வளருங்க. இதை பாருங்கள், எங்கள் வீட்டில் பாருங்கள், பூனைக்குட்டி இருக்கா. இதை பாருங்கள், எங்கள் வீட்டு பப்பி வெள்ளையன் தூங்குறான் பாருங்கள். எங்கள் வீட்டு பூனைக்குட்டி ஒரு அண்ணன், இப்போ வந்து தம்பி. இவங்க இப்போ குட்டி போட்டிருக்காங்க, 3 குட்டி போட்டிருக்காங்க. போட்டு இப்போ ஒரு 10-15 நாள் ஆகுது. ஒரு 15 நாள் குட்டி இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு வெள்ளை குட்டி, 2 கருப்பு வெள்ளையும் கலந்த மாரி குட்டி போட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டு பூனைக்குட்டி. இந்த பாருங்க, பால் குடிக்கிறாங்க பாருங்க. எங்கள் வீட்டு பூனைக்குட்டி பால் குடிக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிறாங்க. இந்த ஒரு வர பாருங்க, இவர் தான் முன்னாடி போட்ட குட்டி இவர். இப்போ அவங்க அம்மா கிட்ட வராங்க. இது அம்மா பையன். இப்போ வந்து அவங்களுக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்காரு. இவருக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்காரு. எங்கள் வீட்டு பூனைக்குட்டி.